ஆண்டவருடைய பிள்ளைகள் கொஞ்சம் கூட நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு கிடைக்காம போனது கண்டிப்பா நல்லதுன்னு நீங்க உணர்வீங்க. நான் நம்புறேன், இந்த காரியம் கிடைக்கல அப்படின்றதுக்கு ஒரு நன்மை இருக்கும். ஆண்டவர் ஒன்று இதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு தருவதற்காக இந்த காரியம் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இல்லைன்னா இந்த காரியம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தீமை வரும், அதனால கிடைச்சிருக்காது. இந்த ரெண்டு விஷயத்தையும் தாண்டி வேற எந்த விஷயத்திற்காகவும் ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பாக தராமல் இருக்கவே மாட்டார். அதான் ஒரு சிஸ்டர் வந்து அவர்களுக்கு 6 மாதம் குழந்தை வயிற்றுல இருக்கும்போது குழந்தை இறந்துச்சு. ரொம்ப ஏசப்பாவை திட்டுறாங்க, என்ன இப்படி பண்ணாரு, நான் ஆண்டவரை தான் நான் நம்பினேன், எனக்கு எதுக்கு இப்படி தரணும் அப்படின்னா தராமல் இருந்துட வேண்டியதானே, என்னென்னமோ. நான் சொன்னேன், இல்லை கண்டிப்பாக ஒரு நன்மை இருக்கும், நீங்கள் இப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு. திடீர்னு ஒரு சொப்பனம் பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, பாஸ்டர் ஒரு சொப்பனம் பார்த்தேன், எனக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையினுடைய கண்ணில் 2 கண்ணுலையும் ஏதோ உருண்டையாக ஒன்று வச்சுருக்காங்க, அந்த கண்ணு பார்த்தா அது தெரியாத கண்ணாக இருக்குது, டக்குன்னு நான் விழிச்சுக்கிட்டேன், ஆண்டவர் இந்த குழந்தையை எடுத்துக்கிறது நல்லதுன்னு தான் நினைக்கிறேன், ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை கொடுத்துருந்தா என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால உங்களை பார்த்து ஏசப்பா பேசுகிறாரு, கிடைக்காத அந்த காரியத்திற்காக துக்கப்பட வேண்டாம், கிடைக்காத அந்த காரியத்திற்காக நீங்கள் சந்தோஷப்படுங்க. அதில் ஆண்டவர் ஏதோ ஒரு கிடைக்காத அந்த பொண்ணு, கிடைக்காத அந்த பையன், கிடைக்காத அந்த வேலை, கிடைக்காத அந்த வீடு, எனிவே கிடைக்காததை நினச்சி நீங்கள் வருத்தமே பட வேண்டாம். நான் சொன்னது மாதிரி கிடைக்காததுக்கு 2 ரீசன். ஒன்று, ஆண்டவர் அதை விட பெஸ்ட்டாக ஒன்று தரப்போகிறார். இல்லைன்னா இது கிடைச்சா நமக்கு ஆபத்தாக மாறும். ஆமேன்.